Hello viewers, welcome to Pharma Universe. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது CERTIFICATE வந்து ரெண்டு கொடுக்கறதுனால வந்து என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு நியூஸு என்னென்னா 32 ஃபார்மசிஸ்ட்டை வந்து அவங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதாவது ரிஜிஸ்டர்டு ஃபார்மசிஸ்ட் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஜிஸ்டர்லேருந்து அவங்களுடைய நேமெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 32 பேருக்கு வந்து பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா இந்த CERTIFICATE வந்து ரெண்டு கொடுத்ததுனால தான். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். So let's get into video. So நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸு, அதில் வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு D Pharm, B Pharm, Pharm D இதை முடிச்சுட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சில். இல்லை உங்களுக்கு எங்கே வேணுமோ நீங்கள் அங்கே போயிட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரிஜிஸ்டர்டு ஃபார்மசிஸ்ட் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கன்சிடர் பண்ண முடியும் உங்களை. ஸோ நீங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்லையோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஓனாக வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் வைக்கணும் அப்படின்னாலே வந்து அந்த CERTIFICATE தான் உங்களுக்கு வந்து மெயினாக தேவை. டிகிரி சர்டிஃபிகேட்டை தாண்டி அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் வந்து ஒரு ஃபார்மசி சர்டிஃபிகேட்டை வந்து வைக்க. ஸோ இப்போ வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற விதமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து வாடகை கொடுத்துட்டு வேற ஒரு நான் ஃபார்மா பீப்புள், இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட காசு இருக்கும், பட் அவங்க வந்து மெடிக்கல் ஷாப் வந்து வைக்க முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட் மட்டும்தான் வந்து அந்த மெடிக்கல் ஷாப் வைக்கணும் அப்படின்ட்டு வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காசு மட்டும் வச்சுக்கிட்டு CERTIFICATE வந்து வாடகைக்கு வாங்கி அந்த மெடிக்கல் ஷாப் வந்து வைப்பாங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு இருந்த ஒரு 32 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த மாதிரி வந்து அவங்க நேம் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது சடனாக வந்து இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அங்கே ஃபார்மசிஸ்ட் வந்து அவைலபிளாக இல்லை. ஸோ இப்போது நீங்கள் வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட் நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு கடையில் கொடுக்குறீங்கன்னா அங்கே நீங்கள் வந்து ஃபார்மசிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதா தான் வந்து மீனிங். ஸோ அதை அங்கே என்ன ட்ரக் கொடுத்தாலும் அதுக்கு நீங்கள் தான் வந்து பொறுப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்து அர்த்தம். இப்போ வந்து சைன்லாம் கூட போடுவாங்க. இப்போ வந்து ஒரு இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்கு இல்லைனா வந்து அந்த மெடிக்கல் பில்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்டோட சைன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இந்தந்த ட்ரக்கெல்லாம் வந்து நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு வந்து சைன் போட்டு இந்த ரெஜிஸ்டர்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதெல்லாம் டிஐ பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கும்போது ஸோ இங்கே ஃபார்மசிஸ்ட் தான் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து தெரியும். ஸோ அப்படி வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணப்ப அங்கே ஃபார்மசிஸ்ட் அதாவது CERTIFICATE கொடுத்ததா சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிற ஃபார்மசிஸ்ட் தான் வந்து கடையில் இருக்கிறதா அர்த்தம். அப்படி இருக்கும்போது அந்த இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது அங்கே கடையில் வந்து அந்த ஃபார்மசிஸ்ட் வந்து இல்லை, வேறு யாரோ இருக்காங்க. பட் வந்து CERTIFICATE மட்டும் ஃபார்மசிஸ்ட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து 32 ஃபார்மசிஸ்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து அவங்க நேமை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதில் 16 பேருக்கு வந்து பர்மனெண்ட்டாக வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இனிமேல் அவங்க வந்து அவங்க ஃபார்மசிஸ்ட்னா அவங்க வந்து கிளைம் பண்ணவே முடியாது. இப்போ நீங்கள் D Pharm, B Pharm, Pharm D ஏதோ ஒன்று படித்து ஃபார்மசிஸ்ட் உங்கள் CERTIFICATE வந்து கேன்சல் ஆச்சுன்னா, ஸோ இப்போ நீங்கள் ஃபர்தராக வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்லேயோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை இந்த மாதிரி ஃபார்மசி ரிலேட்டடாக எங்கே ஒர்க் பண்ணாலே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எலிஜிபிளே கிடையாது. நீங்கள் ஈவன் டிகிரி ஹோல்டராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. மேபி இது மோஸ்ட்டாக எங்கே யார் பாதிக்கப்படுவாங்கன்னா டி ஃபார்ம் கேண்டிடேட் தான் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஸோ இப்போ டி ஃபார்ம் படித்தவங்களோட CERTIFICATE cancel ஆச்சுன்னா அவங்க ஃபர்தராக வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மசிலையோ இல்லை வந்து ஹாஸ்பிட்டல்லையோ லீகலாக வந்து ஒர்க் பண்ணவே முடியாது. பட் வந்து பி ஃபார்ம் யாராச்சும் வந்து கேன்சல் பண்ணால் அவங்க ஒரு சில இடத்துல வந்து எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களோட pharmacist registration certificate for industries போனால் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் ஜாப் இந்த மாதிரி ஒரு சில ஜாப்லாம் இந்த CERTIFICATE கேட்க மாட்டாங்க, டிகிரி CERTIFICATE தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணிப்பாங்க. பட் டிஃபார்ம் படித்த கேண்டிடேட்டோட ஒரு CERTIFICATE வந்து கேன்சல் ஆச்சுன்னா அவங்க ஃபர்தராக எங்கேயுமே ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ வந்து இது கிரியேட் பண்ணிவிடும். ஸோ அதனால் யார் CERTIFICATE வாடகைக்கு கொடுத்ததுனாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்கேஸ் இது வந்து எங்கே நடந்திருக்குன்னா கர்நாடகாவில் வந்து நடந்திருக்கு. இது வந்து கர்நாடகா ஸ்டேட் ஃபார்மசி கவுன்சில் தான் வந்து அந்த 32 பேரோட நேமை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் வந்து நடக்கவும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாராச்சும் இந்த மாதிரி மாட்டும் போது கண்டிப்பாக எல்லாம் படிப்படி அப்படியே வந்து மாட்டுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் யாருக்காச்சும் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வாங்கிடுங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டே கேன்சல் ஆகிற அளவுக்கு வந்து இது வந்து ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணிவிடும். ஸோ கேன்சல் ஆச்சுன்னா நீங்கள் ஃபர்தராக எந்த ஒரு எக்ஸாமையோ இல்லை ஃபர்தராக எங்கே ஒரு ஒர்க் பண்ணுறதோ வந்து அது பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை வந்து க்ரியேட் பண்ணிவிடும். ஸோ கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு இதில் இருக்கிற சீரியஸ்னஸ் வந்து தெரியும். இதுக்கு முன்னே அந்த அளவுக்கு பெரிய ஸ்டெப்பை வந்து எடுத்த மாதிரி நான் நியூஸ் எங்கேயும் பார்க்கல. இப்போ வந்து ரூல்ஸே பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட் தவிர வேறு யாராச்சும் டிஸ்பென்ஸ் பண்ணாக்கா 500 ரூபாய் தான் வந்து ஃபைன் வந்து ரூல் போட்டிருந்தாங்க. அந்த 500 ரூபான்றது அந்த காலகட்டத்துக்கு வந்து பெரிய அமௌண்ட்டாக இருந்தது. ஸோ இப்போ வந்து அது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நார்மல் அமௌண்ட்டாக தான் மாறிடுச்சு. ஸோ அதனால் வந்து இது வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வர ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது இந்த ரூல்லாம். ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அந்த நேமே வந்து ரிமூவ் பண்ணி ஏதாச்சும் ஃபார்மசி ஆக்டை வயலேட் பண்ணாக்கா நேமை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஃபார்மசி ஆக்ட் வயலேஷன் கீழே தான் வரும். ஒரு மாத்திரை மாற்றி கொடுக்குறது வந்து, அதாவது ஒரு ஃபார்மசிஸ்ட் இல்லாமல் வேற ஒருத்தர் கொடுக்குறதுக்கு வந்து ஃபைன் 500 ரூபா தான். பட் இது வந்து சர்டிஃபிகேட்டே ரெண்டுக்கு கொடுத்து நீங்கள் வந்து ஒரு நான் ஃபார்மா பீப்புளை உள்ள விட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க. அது வந்து ஃபார்மசி ஆக்டோட வயலேஷன். ஒரு ஆக்டை வயலேஷன் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ ஃபார்மசி ஆக்ட் படி ஒரு ஃபார்மசிஸ்ட் தான் வந்து டிஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு இருக்கும்போது அந்த ஆக்டவே நீங்கள் வந்து வயலேட் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது அது பெரிய இஷ்யூ வந்து கொண்டு போயிடும். ஸோ அப்படி தான் வந்து அவங்க வயலேட் பண்ணதுனால தான் வந்து 32 பேர் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அந்த மாதிரி கொடுத்துருந்தா அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. CERTIFICATE வந்து அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணாத அளவுக்கு போயிடும். ஸோ அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் அந்த ஆர்டிகல்ஸ் வந்து அந்த நியூஸை வந்து நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நீங்கள் ஃபர்தராக அதை வந்து ரெஃபர் பண்ணதாலும் ரெஃபர் பண்ணலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஃபர்தர் எப்படி நம்ம ஃபார்மா யூனிவர்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.